மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய நல் வழிகாட்டுதலின்படி வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் பொருளாதாரத்தில் நலிவுற்ற பிரிவினர்கள் பயன்படுத்துகின்ற வகையில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியதை தொடர்ந்து வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்று ஒன்றை தன்னுடைய சிந்தையிலே உதித்திட்ட அந்த திட்டத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் ஆயிரம் கோடி ரூபாயில் வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்று அறிவிக்கப்பட்டு அந்த தொகை படிப்படியாக உயர்ந்து மார்ச் மாதம் இந்த ஆண்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் அளவில் முதற்கட்டமாக பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். அதன் தொடர்ச்சியாக அந்த திட்டத்தின் மொத்த தொகை ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு கோடி என்று நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு அதையும் தாண்டி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக இந்த வடசென்னை வளர்ச்சி திட்டத்திற்கு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய வழிகாட்டுதல்படி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வளர்ச்சி திட்டத்தை பொறுத்தளவில் தொடர்ந்து நம்முடைய நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் ஒருபுறம் ஆய்வை மேற்கொள்ளுகின்றார், மறுபுறம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக களத்திற்கு வந்து வளர்ச்சி பணிகளுக்கு உண்டான பல்வேறு ஆலோசனைகளையும் வழிமுறைகளையும் வழங்கி அதன் முன்னேற்றமாக இன்னும் ஓரிரு நாளில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் அளவிற்கு பல்வேறு நல பல்வேறு பணிகளுக்கு அடிக்கல் நாட்ட இருக்கின்றார். அதில் முக்கியமான திட்டங்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் ஐந்து வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் கட்டுவதும், இரண்டு இடங்களில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஓரு குடியிருப்புகளை புதிதாக கட்டுவதும் என்ற ஒரு திட்டம். அதோடு வடசென்னை பகுதிக்கு தடையில்லா மின்சாரம் என்ற நோக்கோடு புதிதாக துணை மின் நிலையங்களை அமைத்தல், அதேபோல் ஏற்கனவே இருக்கின்ற காங்கிரீட் பில்லரில் அமைந்திருக்கின்ற டிரான்ஸ்பார்மர்களை மாற்றி ஆர்எம்யூ எனப்படுகின்ற ரிங் மெயின் யூனிட்டாக முன்னூற்றி பத்தை புதிதாக மாற்றுதல், அதே நேரத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மின்மாற்றிகள் அமைந்திருக்கின்ற இடங்களில் அதற்கு பாதுகாப்பாக வியூ கட்டர்களை அமைத்தல் என்று பல்வேறு மக்கள் நலனுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்ற திட்டப்பணிகளை துவக்க இருக்கின்றார். ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு கல்விதான் முதுகெலும்பு என்பதால் தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு கல்விக்கு அதிகமான நிதி ஒதுக்கீட்டை ஆட்சியின் சார்பில் ஒவ்வொரு மானிய கோரிக்கையிலும் நிதிநிலை அறிக்கையிலும் ஒதுக்கீடு செய்து கொண்டு வருகின்றார். அதற்கு ஒரு முத்தாய்ப்பாக வடசென்னை மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற பதினைந்துக்கும் மேற்பட்ட நூலகங்களை முதல்வர் படைப்பகம் என்ற பெயரில் அதிலே பணியாற்றுபவர்களுக்காக ஒரு தளமும், அதே நேரத்தில் வீட்டிலே படிக்கின்ற ஒரு சூழல் இல்லாத அந்த ப படிக்கின்ற கல்லூரி மற்றும் பள்ளியிலே இறுதி வகுப்பிலே படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு படிப்பதற்குண்டான ஒரு சூழலையும் உருவாக்க உத்தரவிட்டிருந்தார். அந்த வகையில் வடசென்னைக்கு உட்பட்ட பகுதியில் பதினைந்து இடங்களில் ராயபுரம், ஆர்கே நகர், பெரம்பூர், கொளத்தூர், திருவிக்கா நகர், எழும்பூர், வில்லிவாக்கம் ஆகிய சட்டமன்ற தொகுதியில் உள்ளடங்கிய பத்து சட்டமன்ற தொகுதிகளில் இந்த நூலகங்களை மேம்படுத்துகின்ற பணியும், பழைய கட்டிடங்களாக இருந்தால் அதை இடித்து புதிதாக கட்டுகின்ற பணியையும் மேற்கொண்டு வருகின்றோம். அதை நேரடியாக களத்திற்கு சென்று ஆய்வு செய்ய வேண்டும் என்று முதல்வரிட்ட உத்தரவுக்கேற்ப எங்கள் துறையுடைய செயலாளரும் எங்கள் துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்சுல் மிஸ்ரா அவர்களும், சென்னை பெருநகரத்துடைய மேயர் பிரியா ராஜன் அவர்களும், இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்துடைய உறுப்பினர் அன்பிற்கினிய தாயகம் கவி அவர்களும், மண்டல குழு தலைவர் சரிதா அவர்களும் அவர்கள் பகுதிக்குட்பட்ட அனைத்து நூலகங்களையும் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று காலையிலிருந்து துறை திருவிக்கா நகரில் நம்முடைய பெரம்பூர் பகுதியில் அமைந்திருக்கின்ற ஒரு நூலகத்தையும், நம்முடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் மேயராக இருக்கின்ற பிரியாராஜன் அவர்கள் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பகுதியில் ஒரு நூலகத்தையும், அதேபோல் எழும்பூர் பகுதியில் இருக்கின்ற ஒரு நூலகத்தையும் ஆய்வு செய்திருக்கின்றோம். தொடர்ந்து இந்த பணிகள் மேற்கொள்ளப்படும். இதனுடைய முழு பலன் ஏற்கனவே இருக்கின்ற நூலகங்களை புதுப்பித்தல் என்பது மே மாதத்திற்குள்ளாக முடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கின்றோம். புதிதாக இடித்து கட்டப்படுகின்ற கட்டடங்களை அடுத்த ஆண்டு டிசம்பருக்குள் கட்டி முடிப்பது என்று திட்டமிட்டிருக்கின்றோம். குறைந்தபட்சம் இதற்கு தேவையான நிதி ஆதாங்க நிதி ஆதாரம் அறுபதிலிருந்து எழுபது, எழுபத்தி ஐந்து, எண்பது கோடி என்றாலும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் தர வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். அதையும் நாங்கள் ஏற்கனவே சென்னை பெருநகர வளர்ச்சி குழும கூட்டத்திலே வைத்து தீர்மானம் நிறைவேற்றிருக்கின்றோம். இந்த பணிகள் வேகம் எடுக்கின்ற பொழுது, இந்த பணிகள் முழுமையாக மக்கள் பயன்பாட்டிற்கு வரும்போது ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டிற்கு பொருளாதாரத்திலே நலிவுற்றிருக்கின்ற மக்களுக்கு பேருதவியாக இந்த திட்டம் அமையும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஒரு சக்சஸ்ஃபுல் ஆக்டர் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு.
யார் யார்
ஃபெயிலியர், ஒரு சக்சஸ்ஃபுல் ஆக்டர் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. ஒரு ஃபெயிலியர் ஆக்டர் துணை முதலமைச்சர் ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சிச்சிருக்காரு.
அவர் ஒரு ஃபெயிலியர் அரசியல்வாதி என்றதை காட்டுறது தான் அவரோட மூணு மாத கால மேல் படிப்பு காட்டுது. அரசியலுக்காக போய் படிக்கிற சூழல் அவருக்கு உருவாகிருக்கிறது. எங்களுக்கு பட்டறிவும் இருக்குது, படித்த அறிவும் இருக்குது. அவர் மாமன்னனாக இருந்து தான் அரசியலுக்கு வந்திருக்கார். அரசியலில் அவருடைய பங்களிப்பு இன்றைக்கு நடுத்தர மக்கள், பாமர மக்கள், நடுநிலையாளர்கள், மனமாச்சரியங்களை கடந்திருப்பவர்கள் இன்றைக்கு துணை முதலமைச்சர்களை போற்றுகிறார்கள், புகழ்கிறார்கள். மழை வருவதற்கு முன்பாக களத்திற்கே வந்து மக்களுக்கு ஆறுதல் சொல்லுகின்ற ஒரு துணை முதல்வராக, மக்களுடைய நோயை தீர்க்கின்ற முதல்வராக, மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்ற முதல்வராக, வருமுன் காப்போம் என்பதற்கு உதாரணமாக மழைக்கு முன்பாகவே மழையால் ஏற்படுகின்ற தீங்குகளை, விளைவுகளை பட்டியலிட்டு அவைகளை போக்குகின்ற ஒரு சிறந்த பிணி அகற்றுகின்ற மருத்துவராக இன்றைக்கு தமிழகத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் நின்று கொண்டிருக்கின்றார். ஒரு அண்ணாமலை அல்ல, ஓராயிரம் அண்ணாமலைகள் உருவெடுத்தாலும் தமிழகத்தை பொறுத்தளவில் திராவிட மாடல் ஆட்சிதான் மாண்புமிகு தமிழக முதல்வர் தொடர்ந்து கோலேச்சுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.